மக்களை, இன்றைக்கான எபிசோடில் இந்த குண்டனுக்கு வந்து என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரில, Soundharya மேலே என்னதான் காண்டு அப்படின்னு சொல்லி தெரில இந்த குண்டனுக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து விமர்சனமே அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டோம் பாடி ஷேமிங்கை. இன்றைக்கி வந்து பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த குண்டை வந்து இந்த மாதிரி விஸ் விஷ்ணு வந்து உள்ளே வந்தார்ல, அப்போ Soundharya வந்து இப்போ இது பண்ண ப்ரொப்போஸ் பண்ணாங்களே, அது எல்லாமே ப்ரீ பிளானு. Soundharya வுக்கு வந்து அது ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது. அதாவது அஞ்சாவது நாள் கரெக்டாக வந்து எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு Soundharya வந்து முதல் நாளே சொல்லிட்டா. அது வந்து அவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, வெளியே Soundharya வந்து Pr செட் பண்ணியிருக்கா, அப்போ உள்ளேயும் வந்து அவங்க வருவாங்கன்னு சொல்லி அவளுக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த ஷோவே வந்து அவளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பைத்தியக்காரன் போல் ஒரு கேவலமான ஒரு அக்யூசிஷனை வந்து வச்சுட்டு இருக்காப்புல. அவங்க ஒரு யதார்த்தமாக ஃப்ரெண்ட்ஸு ஒரு ஃப்ரெண்டு வந்தா அப்படின்னா நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முதல் நாள் அந்த வாரம் பேரண்ட்ஸ் வந்தாங்களே முதல் வாரத்தை சொல்லிட்டு வராங்க. அது இயல்பாக சொல்கிறது. ஆனால் அதுக்கு வந்து ஒரு உள்ளர்த்தம் கற்பிச்சு ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு பாருங்கள் இந்த குண்டரு. அதெல்லாம் கேவலமான விஷயம். நேற்றைக்கு வந்து அதே மாதிரி இந்த படத்தை பாருங்கள், எல்லாம் Soundharya இந்த ஆள் உட்காந்து இன்றைக்கி பேசினது. Soundharya வந்து இந்த கேமுக்காக வந்து பொது கருத்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் தனியாக வந்து சொல்லுவாங்க. இந்த கேமுக்காக ஹோம் ஒர்க் பண்ணிட்டு ஹெவியாக இது பண்ணிட்டு எங்கே எங்கே கோவப்படணும் எங்கெங்கே இது பண்ணணும் தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதாவது ஏதாவது நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள், Soundharya தனியாக உட்காந்து தெர்சாட்டை ஃபீல் பண்ணுறாங்க. இல்லடி நான் வந்து சும்மா என்னோடய ஐடியா கொடுத்து ட்விட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஐடியா கொடுத்தானே முத்துக்குமரன் ஆதரவாக போடுறாங்க, அதே மாதிரி இதே மாதிரி ஐடியா கொடுத்தானே வந்து மஞ்சுக்கு மஞ்சு மஞ்சரிக்கு போட்டாங்க, இதே மாதிரி தானே வந்து விஷாலுக்கு போட்டிருக்காங்க, இதே மாதிரி தானே எல்லாத்துக்குமே இருக்குங்க. தீபக் இருக்குது, முத்துக்குமரன் இருக்குது, முத்துக்குமரனுக்குலாம் சம்பந்தமே இல்லாமல் திமுக ஐடி விங்கிலிருந்துலாம் இருக்குது Pr டீமு. அப்படி இருந்துக்கிட்டு ஒரு அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க, புரியுதா? Soundharya அதை கேட்டவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுன் வராங்க. இது காலையிலேருந்து இது என்னென்னா அடுத்த நாள் சனிக்கிழமை ஷூட்டிங் காலையில் வரையும் இந்த குண்டை வந்து பேசிகிட்டு இருந்திருக்காப்புல. கேவலமாக இருக்குது. நான் கூட அந்த குண்டனுக்கு வயசு வந்து அதிகமாகிடுச்சுன்னு பார்த்தா நாற்பத்தோரு வயசு தான் அது. அதுக்கப்புறம் காலையில் வந்து சிவா அவர்கள் சொன்னது ஒரு விஷயம் வந்து சொன்னார், நீ Pr டீம் வச்சுட்டு வந்துருந்தா கூட தொண்ணூத்தெட்டு நாள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, உன்னுடைய ஓன் உழைப்பு, நீ வந்து இப்படி ரியாக்ஷன் பண்ணுறது வந்து உனக்கு வருது, அப்போ நீ Pr வச்சுட்டான்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுக்கு வருமா? வராதில்ல, உனக்கு தானே வருது, நீ சீட்டுங்கிறது உனக்கு தானே வருது, அவங்கள பண்ண சொல்லு, அவங்களுக்கு வந்து வராதில்ல. தொண்ணூத்த தொண்ணூறு நூறு நாள்லாம் வந்து சும்மாலாம் இருக்க முடியாது, உன்னுடைய உழைப்பு உன்னை நம்பி தான் நீ இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடைசியில் ஒரு இதுக்கு வந்து ஒரு கன்க்ளூஷன் Soundharya வுக்கு வந்து ஒரு இது வந்து கொடுத்தாரு. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நேற்றுக்கு இருந்து அதாவது ஒரு வாரமாகவே Soundharya வந்து டார்கெட் பண்ணி வீழ்த்தணும்னு Pr டீம் இருக்குது, Pr டீம் இருக்குது, இருக்குது இருக்குது இருக்குன்னே இவங்க பேசிகிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் கேவலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல பொண்ணு வாழ்க்கையில் முன்னேற முடியும், முன்னேற வருது, அதுக்கு ஒரு சின்ன ஒரு லெவலில் அவங்களே ஒத்துருக்காங்களே, நான் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி ஐடியை தான் கொடுத்தேன், எனக்கு என்ன காசாக கொடுத்துச்சு சவுண்டு, இப்போ நான் ரிவ்யூ பண்ணுறேன் எனக்கு காசு கொடுத்துச்சா? ட்விட்டரில் வந்து அவ்வளோ பேர் ட்வீட் போட்டிருக்காங்க, காசு கொடுத்துச்சா? ஒரு பைத்தியம் போல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க மக்களே. கேவலமான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. சவுண்டு ஸ்டே ஸ்ட்ராங் Soundharya அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.